இரண்டாயிரத்தி பதினான்குல மே முப்பதாம் தேதி இந்தியாவுடைய பிரதமராக பொறுப்பேற்று ஒன்பது ஆண்டு காலமாக உங்களுடைய நம்பிக்கை ஒரு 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 இன்ச்சு கூட உங்க நம்பிக்கை குறையாத அளவுக்கு ஊழலுக்கு எதிராக ஒரு போர் தொடுத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்ம ஆட்சியினுடைய முக்கிய தன்மை பார்த்தீங்கன்னா ஏழை மக்களை நடுவிலே வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் முக்கியமாக இருக்கின்றார். ஏழை மக்களுடைய நலன் நம்முடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஆட்சியினுடைய சிறப்பு தன்மையாக இருக்கிறது. அதை நரேந்திர மோடியை அடிக்கடி சொல்றாங்க, இந்தியாவில் எல்லாரும் ஜாதியை வச்சு அரசியல் பண்றாங்க, நான் நம்புவது நான்கு ஜாதி என்று பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார். முதல் ஜாதி ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி விவசாயிகள் ஜாதி, நான்காவது ஜாதி இளைஞர்கள் ஜாதி. பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த நான்கு ஜாதியை மட்டும்தான் நான் நம்புகின்றன தவிர எந்த ஜாதியும் நான் நம்ப போவது கிடையாது, நம்பியது கிடையாது. அதில் குறிப்பாக ஏழை ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்தாண்டுகள்ல பத்தாவது ஆண்டுல தமிழகத்திற்கு மட்டுமே பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டுமே வேறு வேறு திட்டங்கள் மூலமாக இங்கே பணம் வந்திருக்கிறது. ஏழை மக்களுக்கான வீடாக இருக்கட்டும், கழிப்பறையாக இருக்கட்டும், கேஸ் அடுப்பாக இருக்கட்டும், வங்கி கணக்காக இருக்கட்டும், எந்த திட்டமாக இருந்தாலும் கூட ஏழை மக்களை நடுவிலே வைத்து நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இளைஞர் முன்னேற்றம், விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக நீங்க பார்த்துட்டு இருக்கிறேன். நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் விவசாயிகளுக்காக இந்தியாவில் ஒரு விவசாய பெருமகளுக்கு கௌரவ நிதி என்று சொல்லுகின்றோம், விவசாய சம்மான் நிதி. விவசாயிகளை கௌரவப்படுத்துவதற்காக வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய். இன்னைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்து பதினைந்து தவணையில இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். அப்படி என்றால் விவசாய பெருமகளுக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் விவசாய பெருமக்களுக்கு, குறிப்பாக உங்களுடைய மாவட்டத்துல தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று விவசாய பெருமகளுக்கு நம்முடைய கௌரவ நிதி மட்டுமே முப்பதாயிரம் ரூபாய் இதுவரை பதினைந்து தவணையில இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். மண்வள அடையாள அட்டையிலிருந்து அவர்களுக்கு தேவையான பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து சந்தைப்படுத்தினால் அதற்கான விலையிலிருந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையை நெல்லுக்கு அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தியதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த ஒரு அரசும் செய்யாத சாதனையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்காக செய்திருக்கிறார். இளைஞர் நலன், நம்முடைய ஆட்சியை இளைஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும், இளைஞர்கள் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும், அடுத்த கட்ட வலிமையான வளர்ச்சி அடைந்த பாரதத்தை இளைஞர்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை பாரத பிரதமர் கொண்டு வந்திருக்கிறார். Start up India, stand up இந்தியாவிலிருந்து ஆரம்பித்து முத்ரா கடன் திட்டத்திலிருந்து தமிழகத்திற்கு மட்டுமே இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல முத்ரா கடன் திட்டம் பயனடைந்திருக்கின்றோம். ஏழை மக்களுக்காக, விவசாய பெருமக்களுக்காக, பெண்களுக்காக, இளைஞர்களுக்காக இந்த நான்கு ஜாதிகளை நம்பி மட்டும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரி. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா திமுக எங்கே சென்றாலும் கூட நம்முடைய பிரதமரை தவறாக பேசுவதை மட்டுமே ஒரு முழுநேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருக்கிறார். சமீபத்தில் சேலத்தில் ஒரு மாநாடு போட்டாங்க, இளைஞரணி மாநாடு. இரண்டு முறை தள்ளி வைத்து அந்த மாநாடு போட்டாங்க. பத்திரிகை நண்பர்கள் கேட்டாங்க, இந்த மாநாட்டை பத்தி ஒரு கருத்து என்னங்க? திருச்சி விமான நிலையத்தில் ஒரு பத்திரிகை நண்பர் கேட்டாங்க, இந்த மாநாட்டை பத்தி ஒரு கருத்து சொல்லிட்டு போங்க. நான் சொன்னேன், இந்த மாநாட்டில் என்னென்ன கருத்து சொல்றது இருக்கு, எழுதுடைய கேட்கறதுக்காக கருத்து சொல்றேன். தங்கச்சி கொடியேத்த, அண்ணன் மேடையில் அமர, அண்ணன் மகன் நிகழ்ச்சியை நடத்த, மேடையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவனும் அவன் குழந்தை எப்படி தலைவனாக என்று யோசித்துக் கொண்டிருக்க பிரியாணியோடு அந்த மாநாடு இனிதே நடந்து முடிந்தது என்று சொன்னேன். அது இளைஞரணி எழுச்சி மாநாடுங்களா? கனிமொழி கொடியேற்றுறாங்க, ஸ்டாலின் மேடையில் உட்கார்ந்து இருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு. அவர்கள் மாநாட்டை விட அவங்க கொடுக்கக்கூடிய ஆட்டு பிரியாணிக்குத்தான் அதிக மரியாதை இருந்தது என்று சொன்னார். அது மாநாடுங்களா ஐயா? இளைஞர்கள் யாருமே அந்த பக்கம் போல. இன்னைக்கு நாம் இத்தனை நாளா பேசிக்கிட்டு இருக்கிறோம், அண்ணே ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இன்பநிதி எப்ப ரிலீஸ் கேட்டுக்கிட்டு இருக்கோம். கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்த்து விட்டோம், மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து விட்டோம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து விட்டோம். இன்பநிதியை எப்ப ரிலீஸ் பண்றீங்கன்னா நேற்று அந்த மாநாட்டில் ரிலீஸ் பண்ணிட்டான். இன்பநிதி தான் அடுத்தது சொல்லிட்டு இன்பநிதி அப்படின்னா நாலு எம்எல்ஏ ஓடிட்டு இருக்கா. ஐயா அது வேண்டாம், இது வேண்டவே வேண்டாம். குடும்ப ஆட்சி என்பது வீட்டில் இருக்கக்கூடிய கரையான போல. உங்களுக்கு தெரியாம வீட்டில் இருக்கக்கூடிய செவுத்துக்குள்ள பூந்துங்க ஐயா, இந்த முட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கையெல்லாம் போய் போய் சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் பாத்தீங்கன்னா அப்படியே வீடு தொங்கி போயிடும். அந்த கரையை எப்படி போச்சுன்னே தெரியாது. வீட்டுக்குள்ள போய் அந்த கரையை கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டினுடைய செவுத்திலிருந்து ஆரம்பித்து நம்ம வீட்டுல இருக்கிற பலகையெல்லாம் சாப்பிடும். குடும்ப ஆட்சி என்பது கரையானை போன்றதுங்க ஐயா. கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டினுடைய சொத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றார், மக்களுடைய வரி பணத்தை சுரண்டிக் கொண்டிருக்கின்றார், ஏழை மக்களுக்கு வர வேண்டிய அரசு பணத்தை திருடிக் கொண்டிருக்கின்றார், மத்தியிலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய திட்டத்தை தடுத்துக் கொண்டிருக்கின்றார். இது எதற்கென்றால் குடும்ப ஆட்சியில தகுதி இல்லாத ஒருத்தனை கொண்டு வந்து தலைவராக மாற்றுவதற்காக முயற்சி எடுத்திருக்கிறாங்க ஐயா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பாருங்க ஐயா. ஒரு பக்கம் ஹீராபென் அம்மையாருடைய பையன் நரேந்திர மோடி. இப்ப நீங்க கேட்கலாம், ஐயா ஹீராபென் அம்மையார் யாரு? இங்க இருக்கக்கூடிய உங்களை போல ஹீராபென் அம்மா சாதாரண பெண்மணி. ஒரு ஒரு நிமிஷம் கூட குடும்பத்தை எப்படி நடத்துவது என்கின்ற கவலை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலாம்னு யோசனை, உழைச்சாதான் கையில காசு. நரேந்திர மோடி அவருடைய தாயார் ஹீராபென் ஐந்து வீட்டிலே பாத்திரம் கழுவிட்டு இருந்தாங்க. அஞ்சு வீட்டுல எல்லாருமே நரேந்திர மோடி அவங்க அப்பாவை பத்தி பேசுவாங்க. அண்ணே அப்பா வந்து டீ கடை வச்சிருந்தாரு, அப்பா டீ கடைக்காரர். ஆனா நிறைய நண்பர்களுக்கு தெரியாது நரேந்திர மோடி ஐயாவுடைய தாயாரை பற்றி. நரேந்திர மோடி அவருடைய தாயார் ஹீராபென் அவர்கள் ஐந்து வீட்டிலே பத்து பாத்திரம் கழுவுறார். அதிலிருந்து குழந்தையை வளர்த்தி ஒரு நரேந்திர மோடியை உருவாக்கி பாரத பிரதமராக நமக்கு அனுப்பி இருக்கின்றார்கள். ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறார். இவங்க ஒரு பக்கம், ஹீராபென் அம்மையாருடைய பையன் ஒரு பக்கம். அவருக்கு எதிரில் நிற்கிறது யாருன்னு பாருங்க, கலைஞர் ஐயா பையன் ஸ்டாலின்.
பாலா சாஹேப் தாக்கரே ஐயாவுடைய பையன் உத்தவ் தாக்கரே, லாலு பிரசாத் யாதவனுடைய பையன் தேஜஸ்வி யாதவ், முலாயம் சிங் யாதவனுடைய பையன் அகிலேஷ் சிங் யாதவ். பாருங்க, இந்த பக்கம்லாம் பெரிய பெரிய தலைவருடைய பசங்க நிக்கிறாங்க. கௌரவர்களை போல பெரிய பெரிய தந்தை நூறு பேர். ஆனா இந்த பக்கம் ஒற்றை மனிதனாக, நேர்மையாக, ஊழலுக்கு எதிராக, ஏழை மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, இளைஞர்களுக்காக, உங்களை போன்ற ஒரு சாதாரண தாய்முடைய மகனை மகனாக, ஒற்றை ஆளாக நரேந்திர மோடி நின்று கொண்டிருக்கிறார். அதான் இந்த பக்கம் பொய் கூட்டணிங்க, இந்தி கூட்டணி, இதெல்லாம் கரையா மாட்டு நம்மை அழிப்பதற்காக இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கிறார். குடும்ப ஆட்சியை மறுபடியும் கொண்டு வரணும், இந்தியாவை மறுபடியும் பிரித்து ஆள வேண்டும், பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சி எப்படி இருந்ததோ அதே போல ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு பக்கம். ஆனா இந்த பக்கம் பத்தாண்டுகளாக நம்முடைய நல்லாட்சியை இன்னும் ஐந்து ஆண்டுகள் முன்னே எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக மோடி ஐயா திருவிடைமருதூர்ல இங்க இருக்கக்கூடிய எழுச்சியை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு தெரிகிறது, மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி இந்த முறை நரேந்திர மோடி ஐயாவின் பக்கம் வருவதற்கு தயாராகிவிட்டது. விவசாயிகள் தயாராகிட்டாங்க, இல்லத்தரசிகள் தயாராகிட்டாங்க, இளைஞர்கள் தயாராகிட்டாங்க, எல்லோரும் தயாராகிவிட்டது. என்ன யாராருக்கோ ஓட்டு போட்டு பார்த்துட்டு கைரேகை தேஞ்சதான் மிச்சம். ஐயா அஞ்சு வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்க, நாலு ஓட்டு போடுறீங்க, அஞ்சு வருஷத்துக்கு நாலு ஓட்டு போடுறீங்க. பாராளுமன்றத்திற்கு ஒன்று, சட்டப்பேரவைக்கு ஒன்று, பஞ்சாயத்துக்கு ஒன்று, நகர்ப்புறத்துக்கு ஒன்று, நான்கு ஓட்டு போடுறீங்க அஞ்சு வருஷத்துக்கு. இங்க யாராவது இருபது வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்கன்னா நான்கு முறை நாலு ஓட்டு, பதினாறு ஓட்டுக்கு மேல போட்டிருக்கிறீங்க, பதினாறு ஓட்டு போட்டிருக்கீங்க, இருபது வருஷமா ஓட்டு போடுறீங்க. யாராவது முப்பது வருஷமா ஓட்டு போடுறீங்கன்னா இருபத்தி ஆறு முறை ஓட்டு போட்டிருக்கீங்க. யாராவது முதல் தலைமுறை முதல் ஓட்டு போடுவதற்கு தயாராக இருந்தால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய முன்னோர்கள் நம்பிக்கை வைத்து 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 இவன் இல்லைனா இவன், இவங்க இல்லைனா இவங்க, இவங்க இல்லைனா இவங்க மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு எங்கேயும் நாம போலீங்க. சைக்கிள் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் போட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி அதே இடத்துலதான் ஓட்டிட்டு இருக்கோம். இந்த சைக்கிள் முன்னாடி போனீங்க ஐயா, ஸ்டாண்ட் போட்டு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கோம், டிரைவர் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள விட நான் சூப்பர், என்னை விட இவங்க சூப்பர். நாங்க இங்க கேட்கறதுங்க ஐயா, சைக்கிள் ஸ்டாண்டை எடுத்து விடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கறதுக்காகத்தான் இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. En Mann En Makkal யாத்திரையினுடைய நோக்கம் என்பது சைக்கிள் ஸ்டாண்டை கழட்டி விடுவோம், சைக்கிளை தள்ளுவாங்க ஐயா. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொண்டு வருவோம்.